தமிழ் தேசிய மக்களை தன்மானம் இழந்து கையேந்த வைக்கிற திட்டம். என்ன என்ன கொடுக்கிறார்கள்? மிக்சி இலவசம். என்ன கொடுக்கிறார்கள்? கிரைண்டர் இலவசம். என்ன கொடுக்கிறார்கள்? என்ன கொடுக்கிறார்கள்? சைக்கிள் இலவசம். என்ன கொடுக்கிறார்கள்? மடிக்கணினி லேப்டாப் இலவசம். ஏன் தண்ணீர் இலவசமாக இல்லை? ஏன் இல்லை? இதிலெல்லாம் இழக்கிற இலவசத்தில் இழக்கிற பணத்தை எங்கிருந்து எடுக்கிறீர்கள்? எங்கிருந்து எடுக்கிறீர்கள்? இலவசத்தை சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் விமர்சிக்கிறார்கள் என்ற உடனேயே விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிக்சி, விலையில்லா கிரைண்டர், இலவசங்கிற சொல்லை எடுத்துட்டு விலையில்லா என்று போடுகிறார்கள். விலையில்லா, எங்களுக்கு விலையில்லா. நீங்க வாங்குற கம்பெனிலேயே உங்களுக்கு விலையில்லாவா? உங்களுக்கு விலை இருக்குல்ல? அப்ப அந்த விலை யார் கொடுத்த விலை? எங்க விலை? நாங்க கொடுத்த காசு, நாங்க கொடுத்த காசு. இது எவ்வளவு பெரிய ஏமாற்று. மிக்சி கொடுத்தாய் மசாலா அரைக்க, கிரைண்டர் கொடுத்தாய் மாவு அரைக்க, மிக்சி கொடுத்தாய் மசாலா எதை வச்சு அரைப்பது? மிளகாய் மல்லி யார் விளைய வைப்பது?